ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் ரத்னவேல் பாண்டியன். இது நம் ARR village food channel. இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, இன்றைக்கி இப்போ வரிசையாக ஒரு 4 கோழி அவையும் வச்சுருக்கீங்க, அடை வச்சுருக்கீங்க குஞ்சு பொரிக்கிறதுக்காக. இப்போ சில பேர் என்ன கேட்குறாங்கன்னா, நான் இப்படி 4 கோழி மொத்தமாக வச்சுருக்கிறேன், எனக்கு அதில் 4 குஞ்சு இதில் 4 குஞ்சு இப்படி தான் பொரிக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு 4 கோழியுமே ஒன்றா கூப்பிட்டு முட்டை குஞ்சுகளை 4 4 குஞ்சுகளை கூப்பிட்டு அலைஞ்சதுன்னா எனக்கு அந்த முட்டை விடுற காலங்கள் அடுத்து ஒரு 3 கோழி, இப்போ 4 கோழினா அந்த 4 கோழியுமே முட்டை விடுற காலம் வந்து தாமதமாகுது. அதனால் எனக்கு ஒரு நஷ்டம் மாதிரி தெரியுது. இது எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் ஃபோனில் எனக்கு கேட்டுருக்கீங்க. இப்போ இதை எப்படி பண்ணலாம்னு சொன்னீங்கன்னா, ஒரே டைமில் நீங்கள் 4 கோழியும் வச்சு விடுங்க. அவையும் வைக்கிறீங்க, அதாவது அடை வச்சு விடுங்க குஞ்சு பொரிக்கிறதுக்காக. 21வது நாள் குஞ்சு பொரிக்க ஆரம்பிச்சிடும். 20 நாள் நைட்லேயே பொரிச்சிடணும்னு வைங்களேன், பொரிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ எத்தனை குஞ்சுகளை இது பொரிக்குதுங்கிறத நமக்கு டக்குன்னு சொல்ல முடியாது. என்ன ஒன்று, முட்டையை விட்டு அந்த கோழிகள் வந்து குஞ்சை விட்டு எந்திரிச்சு வெளியே வந்துருச்சுன்னா, ரெண்டாவது இங்கே இருக்கிற கோழி குஞ்சுகள் நீங்கள் உள்ள சேர்த்து விடுறது நமக்கு கொஞ்சம் கஷ்டமான காரியம். பார்த்துச்சுன்னா டக்குன்னு கொத்தி குஞ்சை காலி பண்ணிடும். அதை எப்படி பண்ணணும்னா, நீங்கள் எத்தனை முட்டை வச்சு ஒரு 10 நாள் கழிச்சு அந்த 15 நாள் கழிச்சு அந்த லைட் வச்சு பார்க்கும்போது தெரிஞ்சிடும் கரு கூடியிருக்கா இல்லையாங்கிறது. அப்போ ஒரு கணிப்புக்கு வந்துடலாம். இப்போ 10 முட்டை இதில் வச்சிங்கன்னா இதில் 5 குஞ்சு ரைட்டு ஓகே, இல்லை 5 முட்டை கொஞ்சம் இதாக தெரியுது, இதில் ஒரு 7 குஞ்சு வந்துடும், இதில் ஒரு 3 குஞ்சு நமக்கு டம்மியாக தான் தெரியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்பவுமே நீங்கள் ஒரு ஸ்கெட்ச் பண்ணிட வேண்டியதான். இதில் இருக்கிற குஞ்சு இப்போ இதோட சேர்த்து விட்டோம்னா 5 ஒரு 7 12 குஞ்சு நமக்கு வந்துடும். இது ஓகே, இது ஒரு கோழி கூப்பிட்டு வர்றதுக்கு தாராளமாக இருக்கும், மேய்ச்சல் கரெக்டாக விடுறது கரெக்டாக இருக்கும்னா, இந்த குஞ்சு பொரிக்க ஆரம்பிக்கிற கண்டிஷன் வரும்போது இந்த முட்டையை தூக்கி மாற்றிடுங்க. அந்த 20 நாளுங்கும்போது ஒரு 19 நாள் வரும்போதே கண்டிப்பாக தூக்கிடுங்க. தூக்கிட்டு அங்கே இருக்கிற முட்டைகள் உங்களுக்கு சரியில்லைன்னு தெரிஞ்சுன்னா அந்த முட்டையை மாற்றிடுங்க. சப்போஸ் நீங்கள் வைக்கிறதுலேயே 1 2 பொரிச்சுனா கூட நம்ம மாற்றிக்கலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அப்படி பண்ணிடலாம் ஒன்று. அப்படி இல்லைன்னு சொன்னீங்கன்னா நமக்கு அது தெரியல, எனக்கு அது சரி வர, எனக்கு அது பிடிபடல, எனக்கு அந்த லைட்டில் இந்த மாதிரி கரு கூடியிருக்கா என்னங்கிறத என்னால் பார்க்க முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா, பொரிக்கிற அன்னைக்கு நைட்டு இல்லை பொரிச்சிட்டு இருக்கும்போது கொஞ்சம் இன்றைக்கி காலையில் ஒன்று பொரிக்கும், மத்தியானம் ஒன்று பொரிக்கும், நைட் 2 பொரிக்கும், இந்த மாதிரி மாறி மாறி பொரிக்குதுல்ல, எந்த கோழி கரெக்டாக குஞ்சுகளை காப்பாற்றுங்கிறத முதல்ல பாருங்கள். ஒரு காகமாக இருக்கட்டும், இல்லை ஒரு பருந்தாக இருக்கட்டும், எதுக்கிட்ட இருந்து இல்லை ஒரு நாய் குட்டிகள் ஏதாவது ஒன்று குஞ்சுகளை கடிக்க வருதுன்னா அது எது நல்லபடியாக நம்ம குஞ்சுகளை எதிர்த்து காப்பாற்றும். எல்லா தாய்க்கோழியுமே அது காப்பாற்றும், ஆனால் ஒரு சிலது விட்டுரும். அந்த மாதிரி இருக்கிற குஞ்சு நல்லா கோழி குஞ்சுகளை வளர்ப்போம் அப்படிங்கிற கோழிகளை தேர்வு பண்ணி அந்த கோழிகளுக்கு இந்த குஞ்சு பொரிச்சுக்கிட்டு இருக்கிற கண்டிஷன் இங்கே 2 பொரிச்சுன்னா இங்கேருந்து 2 அங்கே மாற்றணும். இங்கே பொரிக்குதுன்னா இந்த பொரிக்க பொரிக்க இந்த குஞ்சுகளை ஒவ்வொன்றா தூக்கி தூக்கி கையில் அப்படியே மறைச்சி எடுத்தாப்புல அப்படியே தூக்கி தூக்கி உள்ளே வச்சு விட்ருங்க தாய்க்குள்ளே, அது அப்படியே கூப்பிட்டு போயிடும். இப்போ என்ன ஒன்று, இன்னும் எனக்கு பெஸ்ட்டாக இப்போ 4 கோழிலையும் எனக்கு ஒரு 10 10 குஞ்சு பொரிச்சிருச்சு, இதை எப்படி நான் உள்ளே சேர்த்து விடுறது, 40 குஞ்சு ஆயிடுச்சு, அது தாய் வந்து கரெக்டாக அது கூப்பிட்டு மேய்ச்சல் கொண்டு போயிருமா, இல்லை கரெக்டாக வளர்த்து எனக்கு எடுத்துருமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குதுன்னா, இது பொரிக்கும் போது என்ன பண்ணுங்கன்னா, நைட் ஒரு இருட்டான ரூம்பு, கொஞ்சம் இருட்டு, அதாவது அந்த குஞ்சுகளோட முகங்கள் தெரியாத அளவுக்கு நம்ம மாற்றி விடுறது தெரியாத அளவுக்கு ஒரு தாய்க்கோழியை, எந்த தாய்க்கோழியை தேர்வு பண்ணுறீங்களோ அந்த குஞ்சுகளோட முதல்ல உள்ள விட்டுருங்க.
விட்டுட்டு இங்கே பொரிச்ச குஞ்சுகள் இது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா அன்னைக்கே பண்ணணும். இன்றைக்கி குஞ்சு பொரிச்சிருக்குதுன்னா இன்றைக்கி நைட்டே அதை முடிச்சு விட்றணும். நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்குன்னு பார்த்துக்கலாம் நினச்சிங்கன்னா நம்ம கண்டிப்பாக முடியாது. இருக்கிற குஞ்சுகளை ஒவ்வொன்றா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2 குஞ்சு, ஒரு 5 குஞ்சு இந்த மாதிரி சேர்த்து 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 உள்ளே விட்டுட்டே இருங்க. விடியும் போது அதுகளுக்கு எல்லாமே அந்த குஞ்சுகள் எல்லாமே இது ரெக்கைக்குள்ள சூடுக்காக உட்காந்து 40 குஞ்சுனா 40 குஞ்சு ரெக்கைக்குள்ள வைக்க பண்ணி கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக முடியாது. அது கூடுமானக்குள்ளே வச்சுக்கும். அப்புறம் சூடு ஏறினதுக்கப்புறம் 2 குஞ்சு வெளியே வந்துக்கும், மறுபடியும் 2 குஞ்சு, இப்படி தான் ரொட்டேஷன் வரும். அப்படி நீங்கள் பழக்கப்படுத்தி விடும்போது இந்த 40 குஞ்சுமே அது சேர்த்துக்கும், ஒன்றும் பண்ணாது. எவ்வளோ குஞ்சுனாலும் நீங்கள் சேர்த்து விட்டலாம். இதில் இன்னொரு பிரச்சனை உங்களுக்கு என்ன வரும்னா, இந்த கோழி குஞ்சுகள் 40ஐயும் வெளியே மேய விட்டிங்கன்னா பாதிக்கு பாதி தங்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா தனியாக செப்பரேட்டாக ஒரு வலை அடித்து தனியாக ஒரு சின்ன ஷெட்டு மாதிரி அதுகளுக்கு அமைச்சு அதுகள் மட்டும் அதில் மேய விடணும். அப்படி விட்டிங்கன்னா இருக்கிற குஞ்சுகள் எல்லாத்தையும் காப்பாற்ற முடியும். அதே மாதிரி அது நைட்டு தங்குற இடங்களுக்கு சின்ன ஒரு குண்டு பல்பாவது நீங்கள் போட்டாகணும். ப்ரூடிங் செட்டப் கண்டிப்பாக தாய்களை இருக்கிறது இருந்துக்கும், இருந்தாலும் ஒரு சின்ன பல்ப் ஏதாவது அந்த ஹீட்டு மாதிரியோ இல்லை ஒரு கறி வச்சு நம்ம போடுற மாதிரியோ இந்த மாதிரி போட்டிங்கன்னா தான் அத்தனை குஞ்சுகளும் ஹீட்டு கிடைக்கும். இந்த ஹீட் எதுக்குன்னா அது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம்ல, அதான் கதை. அந்த ஹீட்டு அந்த குஞ்சுகளுக்கு அது வளர்ந்து வர ஒரு 20 நாளைக்கு அந்த ஹீட்டுகள் சரியாக இருந்தால் மட்டும்தான் அந்த குஞ்சோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். இல்லைன்னா சும்மா அந்த என்ன சொல்கிறது, முட்டையிலேருந்து வந்து எப்படி இருக்கும் அதே மாதிரி ரெக்கை மட்டும் பெருசாக வளர்ந்துட்டு போயிட்டு இருந்தால் குஞ்சு அதே சைஸில் தான் இருக்கும். அந்த ஹீட்டு சரியான ஹீட் இருக்கணும், இரைகள் அதிகமாக இருக்கணும். அந்த மாதிரி புழு எடுத்து கொடுக்குறது, சாணிகள் கொண்டு போடுறது, இந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா குஞ்சுகள் எல்லாத்தையுமே காப்பாற்றிக்கலாம். அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. குஞ்சுகள் இப்படி தான் நம்ம என்ன சொல்கிறது ஒவ்வொன்றா உள்ள சேர்த்து விடுற மாதிரி இருக்கணும். அடை வைக்கிறது மேக்ஸிமம் நம்ம வந்து முதல் கோழிகள் வைக்காதீங்க. முதல்ல முட்டை விட்டு அது அடை காக்குதுன்னா அதை வேணாம், விட்டுருங்க. அது ரெண்டாவது தடவை முட்டை வச்சுன்னா அதை பார்த்துட்டு ஒரு சில நேரங்கள் குஞ்சுகள் வந்து என்ன பண்ணுதுன்னா கோழிகள் முட்டையே தன்னை உடச்சி மிதிச்சிருது, அப்படி இல்லைன்னா உடச்சி அதை கொத்தி குடிச்சிருது. சில கோழிகள் அவையத்தில் கரெக்டாக உட்காராது. இந்த மாதிரி பிரச்சனை நம்ம ஒவ்வொரு கோழியாக மாற்றிட்டு இருக்க முடியாது. தாய்க்கோழி நம்ம வீட்டில் வளர்க்குறது எதுவாக இருந்தாலும் தாய்க்கோழிகள் இது தரமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த கோழிகளை பிரித்து அது தாய்க்கோழிகளுக்கு மட்டும் யூஸ் பண்ண கற்றுக்கோங்க. மற்றது எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அது வேணாம் நமக்கு, அப்படி வைக்காதீங்க. முட்டைகள் தான் வேஸ்ட்டாக போகும். இல்லை குஞ்சுகளை பொரிச்சதுக்கப்புறம் குஞ்சுகளெல்லாம் காலி பண்ணிவிடும். நானே அப்படிலாம் வச்சுட்டு நிறைய வாட்டி அவஸ்தைப்பட்டிருக்கேன். ஒழுங்காக கூட்டு போகாது, மேய்ச்சலுக்கு சரியாக பண்ணாது, கோழி குஞ்சு ஒரு பக்கம் நிற்கும், கோழி ஒரு பக்கம் நிற்கும். மண்ணை கிண்டி வாரி போடும்போது குஞ்சுகள் நிற்கிறது கூட பார்க்காம அப்படியே வாரி போட்டு குஞ்சை மிதிச்சு உள்ளே வச்சு கொண்டு வரும். இந்த மாதிரி நிறையா சங்கடங்கள் இருக்குது. அதனால் கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்து வளங்க, சரியா? மீண்டும் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அது உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ரத்னவேல் பாண்டியன். பாய்.